அனைவருக்கும் வணக்கம். அட்சய லக்கின பத்ததி ஜோதிட முறையில் வந்து திருமண வாழ்க்கையில் வந்து பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவது வந்து பெற்றோர்களே அல்லது குழந்தைகளே அப்படிங்கிற நிறைய நிகழ்வு பார்த்துருப்போம். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா, இல்லை இல்லை திருமண வாழ்க்கையில் ஒரு குழந்தையோட வாழ்க்கையில் வந்து அதிக முடிவுகள் எடுத்து தாக்கத்தை ஏற்படுத்துவது அப்பாவா அம்மாவா அப்படிங்கிற ஒரு கேள்வி பதில் போயிருக்கும். இன்றைக்கி வந்து எப்படின்னா, மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பங்களிப்பு அப்படின்னு பேசுகிறது வந்து கிரகங்கள் ஒரு மக்களோட முடிவில் அதிகமாக முடிவெடுக்குது, கிரகங்கள் மட்டும்தான் முடிவெடுக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய பேசக்கூடிய இடத்துல யார் அப்படின்னா சத்யநாராயணன் சார் வந்திருக்காங்க. அதேமாரி சாந்தி தேவி அவர்கள் வந்து என்னன்னா, இல்லை இல்லை கிரகங்கள் எவ்வளோதான் வலிமையாக இருந்தாலும் அதற்கு உறுதுணையாக இருப்பது நட்சத்திரங்கள். அந்த நட்சத்திரங்கள் எப்படி ஒரு மனிதனோட வாழ்க்கையில் பங்களிப்பு இருக்குது அப்படிங்கிறது ஒரு ஜாதக ரீதியாகவும் ஒரு ஜோதிடத்தில் நம்ம எப்படியெல்லாம் பார்க்குறோம், இந்த அட்சய லக்கின பத்ததி ஜோதிட முறையில் எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு நிகழ்வாக தான் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக இன்றைக்கி நிறைய நிகழ்வு உங்களுடைய கேள்வி பதிலுக்கு ஆச்சரியமாக இருக்கும். நிறைய பதில்கள் இதுலேருந்து வரப்போகுது. கண்டிப்பாக இந்த நிகழ்வுக்கு வரவேற்கிறேன். சார் வணக்கம். சார்
வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம் சார்.
ஒரு மனிதனோட வாழ்க்கையில் கிரகங்கள் மட்டும்தான் முடிவெடுக்குது அப்படின்னு ஏதாச்சும் ஒரு நிகழ்வு சொல்ல முடியுமா உங்களால்?
கண்டிப்பாக சொல்ல முடியும் சார். என்னுடைய வாதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்கள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்னத்தையோ ஒரு ராசியோ ஒரு பாவத்தையே இயக்கும் அப்படின்றத தீர்க்கமாக சொல்ல முடியுமான்னு சொல்ல முடியும்னு சொல்லலாம். லக்னத்தில் செவ்வாய் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவன் கண்டிப்பாக கோவக்காரனாக தான் இருப்பான். இதே லக்னத்தில் சுக்கிரனாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஆசைகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இதே லக்னத்தில் புதன் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து ரொம்ப டேலண்டாக இருப்பான், புத்திசாலித்தனமாக இருக்கக்கூடிய தன்மை அவனுக்கு இருக்குமா அப்படின்னா இருக்கும். இதே வந்து லக்னத்தில் ராகு இருந்தான்னா அவன் மாற்று சிந்தனை உள்ள மனிதனாக இருக்கக்கூடிய தன்மை அவனுக்கு இருக்குமான்னா இருக்கும். ஓகேங்களா? இதே லக்னத்தில் சூரியன் இருந்தான்னா பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடிய தன்மை, எல்லாருக்குமே பரந்த மனப்பான்மையோடு யோசிக்கக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு நிகழ்வு இல்லாமல் அவனுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
சூப்பர். இப்போ புதன் இருந்துச்சுன்னா நல்ல பேச்சு திறமை இருக்கும். ஆனால் என்னன்னா, இந்த கிரகங்கள் ஒரு பலமான ஒரு வேலையை செய்யுது.
இருக்கு.
ஆனால் அந்த கிரகங்கள் மட்டும் வேலை செய்யலை அப்படின்னு ஒரு சாந்தி ஒரு உதாரணம் முன்னாடி ஒரு உதாரணம் ஒரு ஒரே ஒரு விஷயத்தை கேட்டுக்கிட்டு நம்ம அடுத்தது பேசுவோம். ம்
சார் சொன்ன பாயிண்ட்ல நட்சத்திரங்கள் தான் அதிகமாக பலன் தரக்கூடியது அப்படிங்கிறதுல தான் நான் டாபிக் எடுக்கிறேன். ஏன்னா நம்ம பிறப்பு முதல் இறப்பு வரையும் அங்கே பேசப்படுவது நட்சத்திரம் மட்டும்தான். நீங்கள் கோயிலில் போய் சூரியனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொல்றீங்களா?
இல்ல சந்திரனுக்கு அர்ச்சனை பண்றீங்கன்னு சொல்றீங்களா? இல்ல நட்சத்திரத்தை சொல்லி நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்றீங்களா?
அஸ்வின் நட்சத்திரம் மேசராசி அப்படின்னு தான் சொல்கிறோம். இப்போ நம்ம தான் அதுவுமே இல்லைன்னு சொல்லி விட்றோம்ல. உங்கள் ஜென்ம ராசி வேற, பிறப்பு ராசி வேற, அச்சய ராசி வேற, அதான் வளர்ந்துட்டுன்னு சொல்லி விட்றோம்ல.
அச்சய ராசின்னு நம்ம எடுத்தா கூட அச்சய நட்சத்திர புள்ளிங்கிறதுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் அதிகமா கொடுக்குறோம் சார். ஏன்னா ஒரு நட்சத்திரத்திற்குன்னு வலிமை உண்டு. நட்சத்திரத்துக்கு மட்டும் இல்ல, ஒவ்வொரு நட்சத்திர பாதத்திற்குமே இங்க பலன் உண்டு, பலன் மாறும். அஸ்வினி ஒண்ணுன்னா ஒரு பலன், அஸ்வினி ரெண்டுன்னா ஒரு பலன், அஸ்வினி மூணுன்னா ஒரு பலன், அஸ்வினி நாலுன்னா ஒரு பலன். ஒண்ணு இல்லை, இப்ப சார் சொன்னாங்க சூரியன்னா அப்படி பிரகாசமா இருப்பாங்க, செவ்வாய்னா கோவப்படுவாங்க. அந்த செவ்வாய் எத்தனை ஜாதத்துல லக்னத்துல இருந்தாலும் கோவமே படாம ரொம்ப பயப்படுறவங்க எத்தனை பேரை பார்த்திருக்கோம். அப்ப அந்த செவ்வாயினோட இங்க அஸ்வினின்னு எடுத்துட்டோம்னா நாங்க சொல்லுவோம், அஸ்வினியா நீ கோயிலுக்கு கோயிலுக்கா போய்கிட்டு இருப்பப்பா, அஸ்வினி ஒண்ணுன்னா உனக்கு உடனே கல்யாணம் ஆகும், இந்த வருஷம் கல்யாணம் உண்டு சொல்ல முடியும் எங்களால. அஸ்வினி ரெண்டுன்னு வச்சுக்கோங்க, திடீர் திருமணம் நடக்கும். அஸ்வினி மூணு கல்யாணம்லாம் ஆகாது, நீ எதுக்குமே முயற்சி பண்ணாத, பேசாம இரு. அஸ்வினி நாலு கல்யாணம் நடக்கும். பரணியா ஏன் கொதிச்சுக்கிட்டே இருக்க, கொஞ்சம் அடங்கி இரு. கார்த்திகையா ஷார்ப்பா இருக்காத, கத்தி மாதிரி ஷார்ப்பா இருக்காத, கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்கோ. இப்படின்னு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே நம்ம பலன்களை சொல்ல முடியும். நட்சத்திரம் தான் ஒருத்தரை பிறப்பிலிருந்து இறப்பு வரையும், பிறக்கும் போது ஜென்ம நட்சத்திரம் பார்த்து தான் நம்ம எடுக்கிறோம். அதே மாதிரி ஒரு இறந்த பிறகும் தனிஷ்டா பஞ்சமி இருக்கா, இந்த நட்சத்திரத்துல இறந்திருக்காங்களா, இது ஆகாது அப்படின்னு அந்த நட்சத்திரத்தை தான் நம்ம எடுத்துக்கிறோம். கிரகங்களையா நம்ம முன்னுதாரணமா எடுத்துக்கிறோம்? அப்படி கிடையாது. அதனால நட்சத்திரம் தான் நமக்கு வலிமையானது, நட்சத்திரம் தான் நமக்கு பலத்தை சேர்ப்பது, நட்சத்திரம் தான் வழிகாட்டி அப்படிங்கறத நான் என்னுடைய வாதமா முன்வைக்கிறேன் சார்.
எவ்வளவுதான் நம்ம நட்சத்திரம் அப்படின்னாலும் இன்னைக்கு பார்வையில் வந்து இப்போ சூரியனோ சந்திரனோ செவ்வாயோ புதனோ சுக்கிரனோ சனியோ ராகுவோ கேதுவோ செவ்வாயோ இந்த நவக்கிரகங்கள் நமக்கு வந்து வெளிப்படையாகவே இவங்களுக்கு வந்து ஒரு பிரகாசமான ஒரு நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியுது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இந்த நட்சத்திரங்கள் இல்லை இல்லை இதுக்கு நீங்கள் என்ன சொல்வீங்க? இப்போ நட்சத்திரம் நம்ம கண்ணுக்கு தெரியலை, அதோட்டு வேலை செய்யலை அப்படின்னு நம்ம சொல்கிறாங்களோ, அப்படியா?
நட்சத்திரம் கண்ணுக்கு தெரியலன்னு எப்படி சார் சொல்லுவீங்க? சாயந்தரம் வானத்துல பாருங்க, எத்தனை நட்சத்திரங்கள் கண்ணுக்கு தெரியுது. கிரகங்கள்ல சூரியன் சந்திரன் தவிர வேற ஏதாவது உங்களால காமிக்க முடியுமா? என்னைக்காவது ஒரு நாளைக்கு சேட்டலைட்ல வேணா நீங்க வட்ட வட்டமா இருக்கிறத காமிக்கலாமே தவிர, கண்ணு முன்னாடி அன்றாடம் தினம் தினம் நமக்கு நட்சத்திரங்கள் தான் காட்சி கொடுக்குது.
மேடம், நீங்க வந்து இப்ப இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்னு சொல்றீங்க, கரெக்ட், இல்லைன்னு சொல்லலை. இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஓனர் இருக்காங்களா இல்லையா? ஓகேங்களா?
இருக்காங்க.
ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும். அப்போ வீட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா வீடு பெருசா, அந்த இடம் பெருசா, அந்த வீட்டில் இருக்கிற ஓனர் பெருசா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓனர் தான் பெருசு.
நாங்க வீடும் பெருசு இல்ல, ஓனரும் பெருசு இல்ல, அஸ்திவாரம் இருந்தாதான் வீடு நிக்கும்னு சொல்ல வரோம் சார்.
பன்னெண்டு ராசி கட்டங்கள் இருக்கு. பன்னெண்டு ராசி கட்டங்கள்ல வெறும் கிரகத்தை மட்டும் வச்சு சொல்றேன் பாருங்க. இப்போ செவ்வாயும் சுக்கிரனும் இணைய இணையுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இந்த சுக்கிரனுடைய தன்மை எல்லாமே செவ்வாய் எடுத்துக்கும், செவ்வாயினுடைய தன்மை எல்லாமே சுக்கிரன் எடுத்துக்கும். அப்போ ஒரு ஆணுக்கு ஆசை அதிகமாக இருக்கும், ஆனா ஒரு பெண்ணுக்கு அப்படின்னு பார்க்கும்போது கோபம் அதிகமாக இருக்கும்.
இப்போ வெளியில் தெரிகிறது வந்து வீடு, அப்போனா பூமிக்கு கீழே இருக்கிறது தெரியலை, பூமி கீழே பில்டிங் இருக்குல்ல அது தெரியலை. அப்போனா வந்து அப்போ தான் அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ இப்போ சூரியனா சந்திரனா வந்து எல்லாமே வந்து கிர பிரகாசமாக தெரியுது.
ஆமா, அந்த
பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்குன்னு சொல்கிறதுக்கு காரணமே ஏன்னா அது விடிவெள்ளின்னு நம்ம சொல்கிறது என்ன காரணம்னா, காலைல இருபத்தேழு நாள் வந்து அந்த விடிவெள்ளியை பார்க்கக்கூடியது. அந்த வெள்ளியை அந்த சுக்கிரனை நீ பாரு, அது அந்த வடகிழக்கு திசையில் தெரியக்கூடிய அப்படி பிரகாசமாக ஒரு மின்னிக்கிட்டு இருக்கும் பாருங்க, அழகாக மின்னும் பாருங்க. இந்த கிரகங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த கிரகங்களுக்கு பின்னாடி ஒரு ஒளியை கொடுக்கக்கூடிய ஒரு தாக்கத்தை ஏற்படுது. ஒரு இது ஒரு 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 விதமான பேக்கு பின்னாடி வந்து ஒரு ஒரு தொடர்பு ஈர்ப்பு விசைகள் தானே. இந்த ஒளி ஒளி தானே நம்ம சொல்கிறோம். நீ ஒளியை பார்க்குறோம் கரெக்டு, ஆனால் வந்து நம்ம இடி மின்னல் அப்படின்னா இல்லை இல்லை நீ வந்து எனக்கு வந்து சத்தம் தான் கேட்டுச்சு, அங்கே வெளிச்சமே வரலன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? இப்படி தானே இருக்குது.
கண்டிப்பா சுவர் இருந்தாதான் சார் சித்திரம் வரைய முடியும். அந்த சுவர் தான் நட்சத்திரம்னு நாங்க சொல்றோம். அந்த சுவர் இல்லாம எங்க நீங்க படம் வரைகிறது? அது இல்லாம இப்போ ஒவ்வொரு மாசமும் எடுத்துக்கோமே, ஒவ்வொரு மாசத்துல ஒரு திருவிழா விசேஷம் கொண்டாடுறோம். சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், ஆடி பூரம், ஆவணி அவிட்டம், என்ன வச்சு கொண்டாடுறோம்? சித்திர சூரியன், வைகாசி சந்திரன், இப்படியா கொண்டாடுறோம்? இல்லையே, நம்ம நட்சத்திரங்களை தான் நாங்க பெருசா கொண்டாடுறோம்.
இல்லை இல்லை, இதுவே நம்ம சொல்லுவோம் அடிக்கடி சொல்லும்போது, இந்த Kanni லக்கணம் அஸ்த நட்சத்திரம் போகும்போது சத்யா கிளாஸில் நைஸாக என்ன சொல்லுவார்னா, இந்த அஸ்த நட்சத்திரம் போதா அவங்க வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை வரும் பாரு. என்ன பிரச்சனைன்னா ஏசி ஆப்பா ஏசி மாற்றுங்கப்பா ஒரு
எலக்ட்ரானிக் பொருட்கள் பழுதுபடும்னு இதே சார் சொல்லி நான் கேட்டிருக்கேனே.
கேட்குறோம்ல.
அப்ப சந்திரன் தானே அங்க, நட்சத்திரம் தானே அங்க பலப்படுது.
ஒவ்வொரு நட்சத்திரம், அதான் நூற்றி எட்டு நட்சத்திர பாதமும் சரி, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன் இருக்குது. பலன் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது. அது என்ன அப்படின்னா, அது எனக்கு தெரியலை, இல்லை அது எனக்கு தேவையில்லை. எனக்கு அந்த இப்போ நான் ஒரு விஷயம் வச்சுருக்கேன். இப்போ ALP பொறுத்தளவுக்கு AkshayaLagnaPathadhi ஜோதிடம் நம்ம வந்து இப்போ ஒன்றும் இல்லைங்க. நான் இப்போ என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எப்போ நீங்கள் லக்கணமும் கிரகங்கள் விட்டுருங்க, கிரகங்கள் தான் பலமானதை நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் நட்சத்திரம் தான் பலமான சொல்லுங்கள். இது ரெண்டும் வான்வெளியில் இருக்குது. இது ரெண்டும் இல்லாமல் ஒன்றே ஒன்று நான் யாருன்னா இதுதான் பாவகம், இதுதான் என்ன பண்ணுறேன், யோ நீங்கள் கிரகங்கள் இருந்தால் என்ன, நட்சத்திரங்கள் இருந்தால் இது ரெண்டும் சேர்ந்து இணைஞ்சு எங்கே வருது, எங்கே பாவகத்தில் வந்து.
சார் ஒரு ஒரு உதாரணம் சொல்றேன் சார்.
ம் ம்
ஒரு டார்ச் லைட் இருக்கு. அந்த டார்ச் லைட் எரியணும்னா என்ன வேணும்?
நமக்கு பேட்டரி வேணும்,
பேட்டரி. அந்த பேட்டரி தான் நட்சத்திரம்னு நான் சொல்றேன்.
அந்த பல்புங்கிறது தான் வந்து வெளிச்சமாக தெரியுறது தான் வந்து கிரகம்னு சொல்கிறீங்க. ஆனால் இது ரெண்டையும் சேர்த்து நாங்கள் பயன்படுத்துகிறோம்ல, அதை தான் நாங்கன்னு சொல்கிறோம், பாவகம்னு சொல்கிறோம். ஏங்க இது ரெண்டையும் சேர்ந்து பலன் வருது பாவகம்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ இதில் இன்னொரு விஷயத்தையும் நான் சேர்த்து சொல்லிடுறேன் பாருங்களேன். இப்போ உதாரணத்திற்கு நீங்கள் வந்து இப்போ கிரகங்கள் மட்டும் ஒரு நாடி ஜோதிடத்தில் வந்து நம்ம கிரகங்களோட இணைப்புகளை வச்சு நோ லக்கணமே இல்லாமல் சொல்லக்கூடிய அமைப்புகள் எத்தனையோ முறைகள் இருக்குது.
இணைப்புகள் வச்சு
ஜென்ம லக்கணத்தை வச்சு பிறப்பு லக்கணத்தை வச்சு சொல்லக்கூடிய முறைகள் எத்தனையோ இருக்குது. நம்ம அப்படி தவறுன்னு சொல்ல இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம லக்கணத்திலே நகர்ந்து வந்துட்டோம். இப்போ ALP லக்கணம்னு வந்துட்டோம். எங்கள் லக்கணமே கிடையாதுங்க அப்படின்னு நான் சொன்னால் எப்படிங்க இருக்கும்?
அப்போ இவ்வளோ வருஷம் லக்கணத்தை வச்சு பார்த்தவங்க உண்மை தானே, லக்கணத்தை வச்சு நடந்தது உண்மை தானே. இன்றைக்கி என்ன சொல்லியிருக்கோம், அதுலேருந்து நம்ம என்ன பண்ணுறோம், நகர்ந்திருக்கோம், அவ்வளோதான் தவிர இல்லை இல்லை நீங்கள் லக்கணம் ஜென்ம லக்கணம் ஒன்றும் கிடையாதுங்க, ஜென்ம ராசிங்கிறே ஒன்று கிடையாதுங்க அப்படி சொல்லவே கூடாதுங்க. எப்படி அது இருக்குது, பார்க்குறவங்க பார்க்கட்டும். ஏன் எப்பயுமே வந்து இந்த நேரம் வந்து எப்பயுமே ஒரு ஒரு வாதங்களோ விவாதங்களோ வைக்கும்போது, ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரம் வைக்கும்போது இந்த கிரகமும் இந்த நட்சத்திரமும் இணைந்து செயல்படும் போது, இது நிறைய நீங்கள் உதாரணம் ரெண்டு பேருமே நீங்கள் இருவரும் பேசணும். இந்த கிரகமும் நட்சத்திரமும் இணைந்து செயல்படும் போது இந்த பாவம்ங்கிற ஒரு பெரிய விஷயம் பயன்படுத்தப்படுது. அது வந்து அதை தான் நம்ம ALP லக்கணம்னு சொல்கிறோம்னு வச்சுக்கலாம். அந்த பாவங்கிறது ஒன்றுலேயே தலையிலேருந்து கால் வரைக்கும் பன்னெண்டு கட்டம், பன்னெண்டு நிகழ்வு, பன்னெண்டு வீடு, பன்னெண்டு பாவகம், எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஏஎல்பிலேருந்து நம்ம பன்னெண்டு எடுத்துக்கிறோம், ஜென்மத்துலேயும் சில பேர் பன்னெண்டு எடுத்துக்கிறோம். ஒரு லக்கணம் கிடையாது நமக்கு, பன்னெண்டு லக்கணம் எடுத்துக்கிறோம். ஒரு லக்கணம் எடுக்கிறோம், பன்னெண்டு லக்கணம் எடுத்துக்கிறோம். ஒரு எப்பயுமே அட்சய லக்கணம் பற்றி இது என்ன புதுசாக இருக்குன்னு நினைப்பாங்க, பன்னெண்டு லக்கணம் தான் எடுத்துக்கிறோம். அதுவே
பன்னெண்டு லக்னம் மட்டும் இல்ல சார், நூத்தி எட்டு நட்சத்திர புள்ளிகளை அங்க லக்ன புள்ளிகளை அங்க எடுக்கிறோம்.
நிறைய பாயிண்ட்ஸ் சொன்னீங்க மேடம். இதில் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் பாருங்க, நட்சத்திரங்கள் நான் எடுக்கல. இதே வந்து பார்த்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் இணையும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, குரு தன்மை எல்லாமே சுக்கிரன் எடுத்துக்கும். அதே மாதிரி சுக்கிரனுடைய குருனுடைய தன்மை சுக்கிரனுடைய தன்மை எல்லாமே குரு எடுத்துக்கும். அப்போ அந்த பெண்ணுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இதுலேருந்தே எடுக்கலாமே. ஏன் நட்சத்திரத்துக்கு போகணும்? நான் நட்சத்திரத்துக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. இதே பாருங்க, இப்போ சந்திரன் கேது இணைவு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சந்திரன்றது மனோகாரகன் சந்திரன் எடுத்துக்கிறோம், ஓகேங்களா? கேத்துன்றதா தடை செய்யக்கூடிய தன்மை கொண்டது தே கேத்துன்னு எடுத்துக்கிறோம். அப்போ சந்திரன்றது மனம், மனத்தடை அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு தாராளமா சொல்றாமே. அதே மாதிரி செவ்வாய் கேத்துவை எடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்ன்றது ரத்த ஓட்டம், கேத்துன்னா தடை, ரத்த ஓட்டத்தில் தடை இருக்கு அப்படின்னு தாராளமாக எடுத்துக்கலாமே. நீ ஏன் நட்சத்திரத்துக்கு போறீங்க? கிரகம் இங்க இருக்கும்போது நட்சத்திரமும் தேவையில்லைன்னு தான் சொல்றேன் நான்.
உங்களுக்கு தெரியாததுனால ஒரு விஷயம் இல்லைன்னு ஆயிடாது சார். நட்சத்திரங்கள், நீங்க இப்ப கிரகங்களை சொன்னீங்க, அந்த கிரகங்கள் பயணிக்கக்கூடிய பாதை எதுன்னு தான் நாங்க கேட்கிறோம். அந்த நட்சத்திரங்கள் இல்லாம நாங்க பாதை தான் நட்சத்திரங்கள்னு சொல்றோம். இங்க கிரகங்கள் இல்லைன்னு நாங்க சொல்லவே இல்லையே. கிரகங்கள் இருக்கு, நாங்க அது இல்லைன்னு மறுக்கல. ஆனால் அந்த கிரகங்களுக்கு ஒளி கொடுக்கக்கூடியது, வழி கொடுக்கக்கூடியது யாரு அப்படின்னா இந்த நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் இல்லாமல் அங்க கிரகங்கள் வந்து பயன்படாது அப்படிங்கிறத நாங்க சொல்றோம்.
மேடம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம ஸ்ட்ராங்காக, இப்போ ஒரு ராசி கட்டம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கே நட்சத்திரங்கள் ஃபுல்லாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் நம்ம எழுதுறதில்ல. இப்போ சிம்ம ராசின்னு போறீங்கன்னா சிம்ம ராசிக்குன்னு ஒரு கட்டம் இருக்குது, ஓகேங்களா? அந்த சிம்ம ராசிக்குள்ள செவ்வாய் கேது இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த சிம்ம ராசி, சிம்ம ராசி அதிபதி சூரியன், சூரியன் பிளஸ் செவ்வாய், அப்போ ஹீட்டும் ஹீட்டும் ஒன்றா சேருது. அந்த ஹீட்டு ஜாஸ்தி ஆகும்போது கொப்பளங்கள் வருது, கட்டிகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் பலனாகவே மாற்றிடுவேன். அங்கே நட்சத்திரங்கள் உள்ளே போய் நான் நட்சத்திரங்கள் எடுக்கவே இல்லை. நட்சத்திரங்கள் எடுக்காம இதுல இருந்தே பலன் சொல்லிடலாமே நீங்க.
சார் நீங்க கட்டத்துல வச்சு திட்டம் போடுறீங்க, அது வேற விஷயம். நான் என்ன சொல்றேன், ஜனனி ஜென்ம சௌக்கியானம் வர்த்தினி குல சம்பாதம் பதவி பூர்வ புண்ணியானம் லிக்கதே ஜென்ம பத்திரிகான்னு எழுதிட்டு இந்த திதி இந்த யோகம் இந்த நட்சத்திரம்னு அந்த நட்சத்திரத்தை அங்கேயே குடிச்சிடுறாங்க.
சரி
அடுத்து கிரக பாதாச்சாரம்னு ஒண்ணு எழுதியிருக்காங்க, பாத்திருக்கீங்களா? எதுக்கு பாதாச்சாரம்னு எழுதுறாங்க? அப்போ உனக்கு கிரகத்துக்கு பாதை இங்கதான் இருக்குன்னு சுட்டி காமிக்கிறாங்கல்ல, அதைத்தான் நாங்க இருக்குன்னு சொல்றோம். கண்ணுக்கு தெரியறத நீங்க வச்சு சொல்றீங்க, கண்ணுக்கு தெரியாம உங்களை இயக்குறது யாரு அப்படிங்கறத நாங்க சொல்றோம்.
இல்லை, எல்லாருமே என்ன வைக்கிறாங்கன்னா, இல்லை இல்லை
மேடம், அல்டிமேட்டா பாருங்க மேடம், அல்டிமேட்டா ஒரே ஒரு விஷயம் மட்டும் இந்த இடத்துல பதிவு பண்றேன் நான். அல்டிமேட்டா பாத்தீங்கன்னா இது இல்லாம பலன் சொல்றாமா. இப்ப நம்ம சொல்றோம்ல, இதுல இல்லாம தானே பலன் சொல்லிட்டு இருக்கோம்.
ஐயா நீங்க எப்படி வேணாலும் இல்லாம வச்சு சொல்லுங்க, இருக்கிறத வச்சு சொல்லுங்க, அது எங்களுக்கு தேவையில்லை. இல்லைன்னு மறுக்காதீங்க, இருக்குல்ல, நாங்க இருக்குங்கிறத நான் எங்க வாதத்தை முன் வைக்கிறோம். நீங்க எப்படி இல்லைன்னு சொல்லலாம்? நீங்க அதை எடுத்துக்காங்க, உங்களுக்கு தேவையில்லாம இருக்கலாம், அதுக்காக இல்லைன்னு மறுக்க கூடாது இல்லையா?
இல்ல மேடம், அந்த பலன் சொல்றதுக்கு அது தேவையில்லைன்னு சொல்ல வரேன் நான்.
தேவையில்லை, அது உங்க தனிப்பட்ட விருப்பம், அதை நாங்க சொல்றதுக்கு இல்ல. ஆனா நட்சத்திரங்கள் இல்ல, அது தேவையே இல்ல அப்படின்னு சொல்லாதீங்க. அதுதான் உயிரோட்டமானது, அதுதான் உள்ளுக்குள்ள இருந்து இயங்கக்கூடியது அப்படிங்கிறத நாங்க சொல்றோம்.
அது அதுதான் மேடம், அது கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இல்லையே. அது கண்ணுக்கு இப்போ கிரகங்கள்னு நீங்க போடுறீங்க, ஒரு ராசி பன்னெண்டு ராசி கட்டங்கள் போடுறீங்க,
இல்லை இல்லை இப்போ நீங்கள் என்ன இல்லை இல்லை நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா இல்லை நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா கண்ணுக்கு தெரியலை அப்படின்னா அது இல்லைன்னே அர்த்தமாயிடுது, அப்படிதானே? இப்போ பூமி கீழே பில்டி பில்டிங் கீழே அஸ்திவாரம் இருக்குது, அஸ்திவாரம் பில்டிங் நிற்கிதுன்னு சொல்றீங்களா? அஸ்திவாரத்தில் நிற்கிதுன்னு சொல்றாங்க. அஸ்திவாரம் இருந்தாலும் இல்லைன்னாலும் பில்டிங் நிற்குன்னு சொல்றாங்க.
Correct sir.
அது வந்து
வெளியில தெரியறது தானே சார் இப்போ நம்புறோம் நம்ம, வெளியில தெரியறது தானே பேசுறோம் நம்ம.
அதுதான். அப்ப நீங்க பில்டிங் அஸ்திவாரம் இல்லைன்னு தான் சொல்றீங்க. அஸ்திவாரம் இல்லாம எப்படி நீ பில்டிங் நிற்கும்?
அது அஸ்திவாரம்ன்றதை பத்தி பேசல சார் நம்ம.
அஸ்திவாரம் தேவை வேண்டாம்னு சொல்றீங்களே நீங்க.
இப்போ ராசி கட்டங்கள் போடுறோம், பன்னெண்டு ராசி கட்டங்கள், பன்னெண்டு ராசி கட்டங்கள் போடுறோம், அங்க கிரகம் தான் போடுறோம். அந்த பாதசாரம் இல்லாதே பலன் சொல்லிட்டு இருக்கோமே.
இல்ல அததான் அந்த நீங்க சொல்றது இல்ல. நீ நீங்க பார்க்கலங்கிறதுக்காக நான் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்ல, இருக்குல்ல. நீ வேணுங்களாம் வேண்டாம்னு எடுத்துக்கலாம், நீ வேணும்னு சொல்லலாம் வேண்டாம்னு சொல்லலாம். இப்போ இப்போ நான் எதுக்கு நட்சத்திரங்களை வச்சு நான் பேசுறேன்னு சொல்ல வேண்டாம், நீங்க அதுக்காக சொல்ல வேண்டாம். நான் கிரகங்களை பற்றி நான் பேச முடியும். ஏன்னா நீங்க நீங்கள் கிரகங்களை வச்சு பலன் சொன்னாலும் மக்கள் பயன்படணும், நட்சத்திரங்களை வச்சு பயன் சொன்னாலும் பயன்படணும், லக்கணத்தை வச்சு சொல்லணும் பயன்படணும், பாதங்களை வச்சு பயன்படணும் சொல்லணும். இவர் என்ன சொல்கிறார் சத்யா, ஐயோ அதெல்லாம் இல்லை, பன்னெண்டு ராசி கட்டத்தில் ஒம்பது கிரகங்களை தானே எழுதுறீங்கன்னாரு. அந்த ஒம்பது கிரகங்களை எழுதுறதால பலன் இல்லை. ஒம்பது கிரகங்களை லக்கணத்தை போட்டும் நம்ம பலன் எடுக்கலாம். லக்கணத்தை பதிவு பண்ணாமல் இந்த லக்கணம் எடுக்கிறதே எதுன்னா இந்த சூரியன் நின்ற சாரம் இல்லை சூரியன் நின்ற நட்சத்திரம்னு ஒரு இடத்துலேருந்து தான் சூரியன் நகர்ந்த பாகை ஆதியந்த பரமநாழிகை அப்படின்னு நம்ம எடுப்போம். எப்படி ஒரு ஒரு மனி ஒரு பூமியில் நம்ம ஒரு ஊரில் பிறந்திருப்போம், அந்த ஊருக்கும் ஒரு சூரிய உதயம்னு இருக்குது. அந்த சூரிய உதயம் பங்குனி மாதமா ஒரு நாளைக்கு ஒரு டிகிரின்னு இப்போ வந்துட்டு, இந்த டிகிரி வராத காலகட்டங்களில் பூரட்டாதி நாலில், அடுத்த உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு நாலில், அடுத்தது ரேவதி ஒன்று ரெண்டு மூணு நாலில் முப்பது பாகையை முப்பது நாளில் கடக்கிறதுக்கான சூழ்நிலைகளை எது உருவாக்குறாரு இந்த சூரியன் யார் மேலே? இப்போ இவங்க என்னென்னா பாதை இல்லாமல் ஒரு பயணிக்கக்கூடிய அதுதான் நீங்கள் சொல்கிறீங்க. பாதை இல்லாமல் பயணிக்கிறதுங்கிறது ஒரு ஒரு அதான் சொல்கிறேன்னா, நீங்கள் பாதை தெரியலைங்கிறதுக்காக பாதையே இல்லைன்னு சொல்கிறது தான் நான் தவறுன்னு நான் சொல்கிறேன். இது வந்து நான் எடுக்கிறேன் எடுக்கலை, பலன் சொல்கிறேன் பலன் சொல்லலை, இது வேணும் இது வேண்டாங்கிறது அவங்க தனிப்பட்ட விருப்பம். நீங்கள் வந்து நீ என்ன முறையில் வேணாலும் பலன் சொல்லுங்கள், மக்களுக்கு பயன்படணுங்கிறது தான் கரெக்டு. ஆனால் நீங்கள் நட்சத்திரம் இல்லைன்னு சொல்லும்போது நட்சத்திரம் இல்லைன்னு சொல்லும்போது நீங்கள் வந்த பாதையை நம்ம இப்போ இதே விஷயத்தை நான் சொன்னேன்னா எப்படி இருக்கும்? லக்கணம் இல்லை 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 ஒரு நிமிஷம், நான் லக்கணமே இல்லைன்னு சொல்லிடுறேன்.
நான் ஒரே ஒரு
இப்போ ALP லக்கணத்தை மட்டும் தான் பார்க்கணும். லக்கணமே இல்லைன்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
லக்னமே இல்லைன்னு நான் சொல்ல ஆர்கியூமெண்ட் பண்ண வரல சார்.
ஸோ சொ சொல்ல முடியாதுல்ல.
நான் என்ன சொல்ல வரேன், நட்சத்திரம் தான் இல்லைன்னு சொல்லியிருக்கேன்.
இல்லை இல்லை இப்போ நம்ம அட்சய லக்கண பத்ததி லக்கணம் நகரம்னு அது இருக்கா?
அது அது இருக்கு, அது
இருக்கு இருக்கு. இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் லக்கணமே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ALP லக்கணம்னு ஒன்று இருக்குன்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? எங்கேருந்து எடுத்தா எங்கேருந்து எடுத்தால் லக்கணம்ங்கிற பிறப்புன்னு ஒரு சூரியனோட மாத பிறப்பில் சூரியன் இவ்வளோ தூரத்தில் நகர்ந்திருக்கு, இத்தனை நேரத்துலேருந்து இன்றைக்கி பன்னிரெண்டு பன்னிரெண்டு இருபத்தி நாலு மணி நேரத்தில் அறுபது நாழிகையில் நம்ம இத்தனாவது நாழிகையில் பதினஞ்சு நாழிகையில் முப்பது நாழிகையில் சாயங்காலம் ஆறு மணிக்கு இந்த குழந்தை பிறந்திருக்குன்னா அப்போ நம்ம ஒரு லக்கணம் ஜென்ம லக்கணம் குறிக்கிறோம். அந்த நிமிஷத்திலிருந்து நம்மளுடைய வர வயது வளர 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 நம்ம வந்து ஒவ்வொரு வயது வளர வளர அட்சய லக்கணங்கிற வயதோட ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி அந்த நாட்கள் நம்ம பிரித்து நம்ம வருடத்தை நூற்றி இருபதாக நம்ம பிரிச்சிருக்கோம். அப்போ ஜென்ம லக்கணம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா? ஒத்துக்க மாட்டீங்கல்ல.
இல்லை, ஜென்ம லக்னத்தை இல்லைன்னு சொல்லலை. நான் வந்து நட்சத்திரம் உள்ள இருக்கிற நட்சத்திரங்கள் தான் இல்லைன்னு சொல்லியிருக்கேன் நான்.
கிரகம் இருக்குன்னு சொல் அதுதான் சொல்கிறேன். அப்போ எங்கேருந்து எடுக்கிறீங்கன்னு சொல்கிறேன். இப்போ கிரகங்கள் அப்படிங்கிறதுக்கு நம்ம கிரகங்கள் இல்லாமல் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் இருக்குது. இப்போ என்ன எல்லாருமே வந்து சூரியன் எங்கே இருக்குது, சந்திரன் எங்கே இருக்குது, எத்தனாவது வீட்டில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அதை வச்சு தான் நம்ம வந்து ஓகே பரவாயில்ல நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படின்னு. இப்போ நீங்கள் நட்சத்திரங்கள் எழுதலை, ஆனால் நட்சத்திரங்கள் இருக்குது அப்படிங்கிற ஒரு வாதத்தை நம்ம வைக்கிறோம்.